என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க, நீங்க வழக்கம்னா தனி வீடியோ போடுங்க.
டிவைடட் ஆப்போசிஷன்.
என்கிட்ட கேள்வி கேட்டா நான் தான் பதில் சொல்லணும்.
ம்
நீங்க வழக்கம்னா தனி வீடியோ போடுங்க, it's your liberty. நான் அதுல தலையிட வரல.
ம்
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னா பதில் சொல்றேன்.
இப்போ திமுகவும் பாஜகவும் அரசியல் தங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ ஹிந்தி எதிர்ப்பு, இப்போ டீலிமிட்டேஷன் வரைக்கும் ஸ்டாலின் அக்ரஸிவா போய் அடிக்கிறாரு. ஸ்டாலின் முன்னவே சொன்ன மாதிரி எங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ இந்தியா தான் போலரைசேஷன் அப்படின்ற அவர் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து திட்டமிட்டு செட் பண்ண நரேட்டிவா? இது காலத்துல நிற்குமா?
களத்துல நிக்குத ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுதானே செட் பண்ணாரு. நீங்க வந்து இந்த இடத்துல தான்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு பெரிய அணி இருந்தது, அதிமுக அந்த அணி இருந்தது. இப்போ வந்து டிவைடட் ஆப்போசிஷன்.
என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க, நீங்க வழக்கம்னா தனி வீடியோ போடுங்க. என்கிட்ட கேள்வி கேட்டா நான் தான் பதில் சொல்லணும்.
ம்
நீங்க வழக்கம்னா தனி வீடியோ போடுங்க, it's your liberty. நான் அதுல தலையிட வரல.
ம்
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னா பதில் சொல்றேன்.
இல்ல நான் டிவைட்
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னா பதில் சொல்றேன். உங்க கேள்விக்கு நீங்களே பதில் சொல்ல விரும்புறீங்கன்னா நீங்க தனி வீடியோவே போட்டுக்கலாம், நோ இஷ்யூஸ்.
இல்ல நான் அப்படி சொல்ல சார். சரி சரி பேசணும்.
அதாவது நீங்க கேட்டது செட்டப் பண்ணி கேட்டீங்க, அதுல நீங்க சொல்லக்கூடிய இதுக்கு ஆதாரமாட்டும் ஒன்றுடைய இதை சொல்ல முடியும். சீமான் அதைத்தான் ஒவ்வொரு பேட்டியிலையும் சொல்லிட்டு இருக்கிறாரு. வெள்ளக்கூட தூக்கிங்க, அதை தூக்கின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா எலக்ட்ரல் பேட்டில் எப்படி இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து தன்னை மோடிக்கு இணையா ப்ரொஜெக்ட் பண்ணார்.
ம்
எடப்பாடியும் பன்னீர்செல்வத்தையும் டம்மி டு மோடிங்கிறதான் அவரு நரேட்டிவ் செட் பண்ணார். அந்த நரேட்டிவ்ங்கிறது ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு கொண்டு போச்சு.
ம்
அப்போ அந்த ஐம்பத்தி மூணு சதவீதம் வந்த இதுல ஸ்டாலின் தான் தமிழ்நாடுங்கிறத மோடி அக்செப்ட் பண்ணிட்டாரு, சோனியா காந்தி அக்செப்ட் பண்ணிட்டாங்க, மோடி அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு.
ம்
அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் ஜெயித்தேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
சரி, ஓகே, புரியுது.
ஞாபகம் இருக்கா? எல்லாரையும் மீறி சசிகலா அம்மையார் விஷயத்துல நான் ஜெயித்தோம்னா அதை மோடி அக்செப்ட் பண்ணிட்டாரு. அப்போ ஸ்டாலின் அந்த உயர்வா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணனால கிடைச்ச லாபம். நான் இபிஎஸ் ஓபிஎஸ் கிடையான ஒண்ணு ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாருன்னா விழுந்திருப்பாரு. இன்னைக்கு என் சகோதரர் சீமான் ஸ்டாலின் கிடையாது தன்னை ப்ரொஜெக்ட் பண்றான்ல பண்றாருல்ல, அதுலதான் அவர் ஜம்ப் ஆவாரு.
ம்
விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல ஸ்டாலினுக்கு இடையாட்டு ப்ரொஜெக்ட் பண்றாருல, அதுதான் பொசிஷனிங் ஜம்ப் ஆகுறாரு. அது ஸ்டாலின் வந்து பக்காவா பண்ணாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்பவும் பாஜக வந்து அதிமுக கூட்டணி வராதுங்கிறதுக்காக அவங்களே சொல்லி வச்சு தனியா பிரிய போறாங்கிற ஒரு கருத்தை உதயநிதியும் ஸ்டாலினும் பேசினாங்க. அதுவும் அவங்களுக்கு வெற்றி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுலயும் அவங்க நாற்பத்தி எட்டு சதவீத வாக்கு வருவாங்கன்னு சொன்னேன், நாற்பத்தி ஏழு வருவாங்கன்னு சொன்னேன். நானே சொன்னேன் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு சீமானுக்கு கேரண்டி இல்லைன்னு.
ஆமா.
சீமான் அதைத்தான் பேசிட்டே இருந்தாரு. செட்டப் அவங்க ஒண்ணுக்குள்ள இருக்காங்கன்னு தான் பேசிட்டு இருந்தாரு. மூணு எலெக்ஷன்ல அவங்க அப்படி ஜெயித்துட்டாங்க. இன்னைக்கு ஒட்டுண்ணி காங்கிரஸ் மோடி சொன்னதும் மாணவர் திமுக போராட்டத்துல இவங்க கலந்துக்கிட்டாங்க. ஸ்டாலினுக்கு உயரம், கலைஞர் பெறாத உயரம் இந்திய அரசியல்ல, முத்தமிழர் கலைஞர் பெறாத உயரம், புரட்சி தலைவர் ஜெயலலிதா பெறா தலைவர் ஜெயலலிதா பெறாத உயரம், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பெறாத உயரம். அந்த உயரத்தை ஸ்டாலின் மூன்று முறை தொடர் வெற்றியில தெளிவா பெற்றுட்டாரு. அதற்கு அவர் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான். இதுல மேட்ச் பிக்சிங் இருக்குதுன்னு சொன்னா நிச்சயமா ஸ்டாலினை மோடி பெருசா மதிக்கிறாரு மதிக்கிறாரு. அதுதான் ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் நாணயம் வெளியிட்டது, கலைஞர் நினைவிடத்துக்கு போனது, அண்ணாமலை அங்க வந்தது, அதுதான் காரணம். ஆனா எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல ஸ்டாலின் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் இருப்பாப்ல. ஒண்ணு. அடுத்தால ஒன் இயர் பரையர் போலரைசேஷன் இருக்குது. இதுவும் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் ஜி கே மணி அந்த உறவினர் தான், அது தூரத்து உறவினர் தான், போகல.
ம்
இவர் போறாருன்னு சொன்னா அவர் வந்து கூட்டணி கிடையாது. ஆனா அரசியல் ரீதியா ஜி கே மணியிட நல்ல உறவுல இருக்கிறாரு. அப்ப ஒன் இயர் பரையர் போலரைசேஷன் நடக்குது. அது ஜி கே மணி ஸ்டாலினும் செட்டப் பண்ணி நடக்கக்கூடிய ஒரு ஒரு நீ ஊதுற மாதிரி ஊது, நான் ஆடுற மாதிரி ஆடுன்னு விஜயும் ஜானா ஆரோக்கியசாமியும் சொல்லிக்கலாம். அதனால எதுவும் ஆயிர போறது இல்லை. அந்த போலரைசேஷன் தான் அங்க நிற்கும். அடுத்து சீமான் தமிழ் தேசிய வன்னி பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடு, கம்ப்ளீட்டா அருந்ததியர்ல ஸ்டாலின் கன்சாலிடேட் பண்றாரு. இதுவும் ஸ்டாலினுக்கு புறமொழியாளர்கள் கன்சாலிடேட் ஆகிறாங்க. இதுவும் சீமான் ஸ்டாலின் சொல்லி வச்சுட்டு பண்ற நாடகம். இப்ப பாண்டே சொல்லியிருக்கிறாருல நம்ம தம்பி, எடப்பாடிக்கு எதிராக மற்ற எல்லாத்தையும் வளர்த்து விடக்கூடிய வேலையை பாக்குறாரு. அதுல விஜய் வளர்த்து விடக்கூடிய வேலையும் சொல்றாரு. அண்ணாமலை சீமான் விஜய் சேர்த்து தான் அவர் சொல்றாரு. அதுவும் ஒரு மேட்ச் பிக்சிங் அவர் சொல்றாரு. சோ மேட்ச் பிக்சிங், ஊதுற மாதிரி ஊரு ஆடுற மாதிரி ஆடலாம் நீங்க சொல்லிக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் பாஜக தோற்கடிச்ச திமுக தான் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் ஓட்டு போடுவாங்க. மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல உறவு இருக்குன்னு தான் நாங்க நினைக்கிறோம். வெளிப்படையா தானே நாங்க சொல்றோம்.
சரி, ஓகே. இப்ப வந்து திமுக
ஏன்னா எங்களுக்கு இந்திரா காந்தி கலைஞர் இது பண்ண மாதிரி ஒரு சூழல் மோடிக்கு வராது, தேவையில்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையில்லை. சான்ஸ் எடுக்காண்டா இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கிறாரு, என்னதுக்கு?
சரி, ஓகே, இப்ப நீங்க சொல்றீங்க. பட் பாஜக எதிர்ப்புல திமுக தேர்தல் வெற்றிகள் பெறுது. ஆனா திமுக எதிர்ப்புல பாஜகவால அந்த திமுக எதிர்ப்பாக்க இன்னும் ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி பாஜக இல்லை.
மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கு, டெவலப் ஆயிட்டு இருக்கு. சவுத்துல வந்துட்டு, வெஸ்ட்ல வந்துட்டு, சிட்டில வந்துட்டு, வன்னியர் பல்ட்டு தான். நாங்களும் டாக்டர் ஐயாவை விடாம அதே போலரைசேஷன்ல ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ள ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர்ஸை வச்சு, அக்னிகுல சத்திரியர்கள் மற்ற எல்லா ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர்ஸையும் வச்சு வன்னியர்கள் மத்தியில ஒர்க் பண்ண தான் போறோம். பாமக ரீட்டைன் பண்ணிட்டு அந்த ஒர்க்கை பண்ண தான் போறோம். விக்கிரவாண்டியில அண்ணாமலை சாதிச்சதை எடப்பாடி களத்துக்குள்ள வந்தாலும் வட தமிழகத்துல சாதிப்போங்கிற இதுல தான் நாங்க இருக்கிறோம். பார்ப்போம் நீங்க அதுல அந்த போலரைசேஷன் எப்படி வருது. வன்னியகுல சத்திரியர்கள் வந்து திரௌபதி மைந்தர்கள், மந்திரமாலை, அக்னிகுல சத்திரியர்கள், அந்த இதுல பறையர் திருமாவளவன் இன்க்ளூசிவ் திமுக அணிக்கும் ராமதாஸ் இன்க்ளூசிவ் என்டிஏக்குள்ள போலரைசேஷன் தான் இருக்கும் நம்புறோம். அதை உடைக்க தான் ராமதாஸ் கிட்ட எடப்பாடி மிகப்பெரிய பார்கெனிங் பார்கெனிங் பவர் ராமதாஸ் இருக்குன்னு வருவார். பொறுத்தது பாருங்க அதையும்.
பாஜக வளர்ந்திருக்கு, பாஜக நீ நீ ஈரோடு இடைத்தேர்தல் நிக்க முடியாத சூழல் தான் இருக்கு, minus தான் அப்படின்ற பொழுது அவங்களால திமுக எதிர்ப்பு என்னதான் பண்ணாலும் அவங்கள பொசிஷன் பண்ணி வச்சுக்க முடியும்.
Minus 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 minus
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து சார் உங்க சீமான் சொல்றது வெள்ளை கொடுப்பு பேசுறதும் விஜய் சொல்ற ரெண்டு பேர் பேசி வச்சு பேசுற அது மக்கள் அது அந்த பேச்சுக்கள் வரவேற்பு இருக்கு.
இருபத்தி இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்.
திமுக தன்னுடைய வாக்கு வங்கி சரி.
எங்க அதுனா மக்கள் மத்தியில வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியான விஜய்க்கு ஏன் கவர்னர் அழைப்பு கொடுத்தாரு, விஜய் பிஜேபி காலதான்னு சொல்லுவான். அது மக்கள் மத்தியில ஓடத்தானே செய்யும். ரெஜிஸ்டர் பார்ட்டிக்கு என்ன அழைப்பு வேண்டி கிடக்கு?
ம்
ரெஜிஸ்டர் பார்ட்டிக்கு என்ன அழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு கவர்னர்? இவர் ஏன் கவர்னர் போய் பார்த்தாரு? அசீமான் வந்து கவர்னர் மாளிகைக்கு பூட்டு போடணும்னு சொல்றாருல்ல, அப்ப இதையும் மக்கள் பார்க்கத்தானே செய்வான்.
ம்
ஓவரால் என்ன பார்ப்பான்னா இந்த களத்துக்குள்ள யாரு பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸை தோக்கடிப்பா? அது மூணு முறை தோக்கடிச்ச திமுக காங்கிரஸ் விசிக அணி தான்.
யாரு தோக்கடிப்பாங்கன்னு பார்க்கலாம் பார்ப்பாங்க, இல்ல யார் பிரின்சிபல்டா இருக்காங்கன்னு பார்ப்பாங்க.
அதை பிரின்சிபலா தான் யாரும் இல்லையா. நீங்க சீமானையே பிடிஎம்ட்டீங்க, அவரு பிராமின் கம்யூனிட்டி ஓட்டம் எடுக்கிறாரு, பாஜக பலகீனப்படுத்துறது தான் பிராமின்ஸ் அவரு மூவ் பண்றாரு. இந்த நாடா ரவீந்திர துரைசாமியையும் பிராமின் பாண்டியன் சொல்றாருன்னா அவருக்கு நோக்கம் இந்த நாடார் மத்தியில நமக்கு ஒரு இமேஜ் வரணும், பாண்டே பிராமின்ஸ் மத்தியில ஒரு இமேஜ் வரணும். ரெண்டு பேருமே அவருக்கு வெல்விஷர்ஸ் தான், அதுல மாற்றம் இல்லை. சோதர பாண்டியன் சரி, தம்பி பாண்டியன் சரி, நானும் ஒரு வெல்விஷர் தான். அதை வெளிப்படையா ரெண்டு பேருக்கு ரெகனைஸ் கொடுக்காருன்னா அவருக்கு நோக்கம் அந்த இடத்துல தான் இருக்கு. இந்த நாடார் எங்க அண்ணனுக்கு இந்த நாடார் மத்தியில ஒரு பெரிய இமேஜ் இருக்கு. அண்ணன் ஆர் எஸ் எஸ் வெளிப்படையா சொல்றான், தானிங்க நாடார் பற்றி பேசுறான், இந்த நாடார் இதுல ஜெயலலிதாவை இது பண்றதெல்லாம் அண்ணன் தெளிவா பேசுறான். அப்ப அண்ணனை நம்ம ரெகனைஸ் பண்ணா இந்த நாடார் மத்தியில நமக்கு ஒரு குட்வில் வரும். பாண்டே நோன் பிராமின், பாண்டே ரெகனைஸ் பண்ணா பிராமின்ஸ் மத்தியில ஒரு குட்வில் வரும். இதுல நாம வந்து இந்த நாடார் பிராமின் மூலமா என்டிஏ வீக்கன் பண்ணதுக்கு தான் நம்ம அரசியல் பண்றோம். ஈரோடு கிழக்குல அண்ணாமலை இருக்காதது அண்ணாமலைக்கும் லீடர்ஷிப் ஒரு வீக்கன் தான். அதை புரிஞ்சுட்டு தான் சீமான் அந்த அரசியலை பண்றாரு. ஆனா கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் மத்தியில என்ன சொல்லப்படுது? சீமான் வந்து பாஜகவுக்கு ஆளு, பிடிஎம்னு சொல்லப்படுது. சோ இந்த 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 பிரச்சாரம் தான் நீ ஊதுறது மாதிரி ஊது, நான் ஆடுற மாதிரி ஆடுன்னு ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் சொல்றது, சீமான் சொல்றது, இவரு ஜெயக்குமார் சொல்றது, விஜய் சொல்றது, சீமான் சொல்றது, ஜெயக்குமார் சொல்றது. ஆனா ஸ்டாலினுக்கு தான் தோற்கடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கனால அவருக்கு தான் போகுது. நானே ஸ்டாலினும் மோடி மோதலும் நாங்க நினைக்கலையே, எங்களுக்கு ஒட்டுண்ணி காங்கிரஸ் தான் எங்களுக்கு எதிரி, மோடியோட பெரிய லாயலிஸ்ட் தான். நானே வெளிப்படையா இருந்தா அதை சொல்றேன், நாங்க ஒண்ணும் மறைச்சு அதுக்கு ஒண்ணும் நான் நிக்கலையே. சோ விஜய் அதை சொல்றதுல தவறு இல்லை. அவருக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தனக்கு வரும் நம்பிக்கையில இவங்க நாடகம் போடுறாங்கன்னு அது பண்றாரு. சீமானும் அதே இதுலதான் பேசுறாரு, ஜெயக்குமாரும் அதே இதுலதான் பேசுறாரு. உங்களுக்கு தெரியுமா, இது பழனி பாபா பற்றி சீமான் பேசுறது ஒரு முஸ்லீம் சகோதரர் பழனி பாபா அப்படி சொன்னாரு. எப்பா நான் அது சொல்லலப்பா, பழனி பாபாவை பேசிதான் நீ சொல்லக்கூடிய சோக்கால்டு வல வலதுசாரி ஓட்டை எடுக்கிறாரு. பழனி பாபாவை பற்றி பேசியும் முஸ்லீம் ஓட்டுல முன்னோட குறைவு. அப்போ சீமான் பிடிஎம் தான் முஸ்லீம் நினைக்கிறாங்க. முந்தைய இடைத்தேர்தலில் விழுந்ததோட அந்த ஓட்டு குறைவு. ஆனா பழனி பாபாவை பேசியும் அந்த பாஜகவுக்கு விழுந்த எட்டு சதவீத ஓட்டுல பழைய தேவேந்திர குல வேளாளர் வண்ணார் நாவிதர் சீமானுக்கு போடுறாப்புல. சோ விஜய் அந்த குற்றச்சாட்டை சொல்றதுல தவறு இல்லை. சீமான் அந்த குற்றச்சாட்டை சொல்றாரு, ஜெயக்குமார் அந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. நானே எங்களுக்கு காங்கிரஸ் தான் ஒட்டுண்ணி, காங்கிரஸ் தான் எதிரி, ஸ்டாலின் மோடிக்கு எதிரி இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. அதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலா பிஜேபி போலீஸ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு சொல்லி நான் ஜெயித்தேன். அதை போலி திராவிடர்களால ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல.
இல்ல இப்போ ஸ்டாலின் எடுக்கும் டீலிமிட்டேஷன் போன்ற இஷ்யூஸ் வந்து பாஜகவாலே தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கஸ்ட். ஏன்னா பாஜக அகில இந்திய அளவில் இருக்கிற போலரைசிங் இஷ்யூ. சவுத் இந்தியாவில் எப்படி வேணா ஒரு ஓட்டு ஓட்டு, வட இந்தியாவில் ஓட்டு ஓட்டு வந்து ஹிந்தி ஹிந்தி பேசுறவங்க ஓட்டு ஓட்டு இருந்தா ஓட்டு போகுதுன்ற மாதிரி அவங்க போலரைசிங் இஷ்யூஸ் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு இந்த இந்த இஷ்யூஸ்ல நிற்க முடியாதே.
இந்த இஷ்யூ இன்னும் வரலன்னா இது காஸ்ட் வைஸ் சென்சஸ் வேணும். அது காஸ்ட் வைஸா வித்தவுட் காஸ்ட் ஆகுறது இருபத்தி ஆறுல தான் தெரியும். அந்த சென்சஸ் முடிஞ்ச பிறகு சென்சஸை பேஸ் பண்ணி டீலிமிட்டேஷன் கமிட்டி வரணும். அதுல திமுக இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கனால இருபத்தி ஒன்பதுக்குள்ள அவங்களுக்கும் பெரிய ரெப்ரசன்டேஷன் இருக்கும். எல்லாம் சேர்ந்து ஒரு நாம்ஸ் அடிப்படையில தான் செய்ய முடியும். எடுத்தேன் கொடுத்தேன் யாரும் செய்ய முடியாது. சோ இந்த இஷ்யூஸ் டு கம், அதுக்கு வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஸ்டாலின் வந்து பிரியம் பண்றாரு, தமிழ்நாட்டோட இதை குறைஞ்சிருமான்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாடு சென்டிமெண்ட்டுக்கு எதிராக நானும் பேச முடியாது, யாரும் பேச முடியாது. ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி வைக்க மாட்டேன்னு கூடிய சீமானும் இஷ்யூவுக்கு நான் போராடிக்கணும்னு சொல்லி இஷ்யூக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க. சோ ஒட்டுமொத்த தமிழகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இஷ்யூவை ஸ்டாலின் எடுக்கிறாரு. அதுல பிஜேபி நமக்கு எதிராக இருக்காருன்னு ஒண்ணு காட்டி நீங்க மேட்ச் பிக்சிங் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த இஷ்யூவை கையில எடுத்து அவர் போறாரு, இந்தி இஷ்யூவை கையில எடுத்து போறாரு. சோ ஹீஸ் இன் பொலிட்டிக்ஸ். கலைஞரோட தெளிவான ஒரு அரசியல்வாதி அவர் அதுல போறாரு.
சரி சார், பார்ப்போம் அடுத்த கட்டம்.
இப்போ நீங்க ஊதுறது போது ஆடுற மாதிரி அப்படிதான்யா. அதனால இப்ப என்ன, இவங்க வந்து செல்லம் போல திமுக தான் அந்த ஓட்டை போடுவாங்க. முடிஞ்சா ஜெயக்குமாரோ சீமானோ ஜான் ஆரோக்கியசாமியோ முடிஞ்சா அதுல இருந்து ஓட்டை பிரிச்சு எடுத்துக்கிறாரு.
சரி ஓகே சார், பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி இந்த அரசியல் போகுதுன்னு. மீண்டும் ஒரு பேட்டி இணைவோம் சார். Thank you.
நன்றி.